ஸ்ரீமதே ராமானுஜாய நமக சுப்பிரபாத்தம் துயில் எழுப்புதல் எந்தை இராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களா சாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேஷிகாய நமக பிரபந்த சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்ற சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப்போமளவும் வாழ்வு ஆதிமறை ஓதிமகிழ் அயக்கிரிவர் தம் அன்புடனே தூப்புல் நகர் வந்த பாதியரை வென்று வந்து வன்புவி மேல் எதிராசர் வாழ்வுருநல் தரிசனத்தை வன்மையுடனே வளர்த்து நெதி நெறி தவறாமல் நிறுத்தியிடும் வேங்கடவா நேசமுடன் ஆழ்வார்கள் நிலைகளை எல்லாம் உணர்ந்து சாதுசனம் வாழ வென்று சாற்றிய பிரபந்த சாரம் தனை உரைத்து வாழுமணம் தந்தருளாய் தந்தருளாய் நக்கே ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஆழ்வார் எம்பெருமானார் ஜேயர் திருவடிகளே சரணம் श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणम् श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवताह महापुरुषस्य श्रीविष्णोरज्ञया श्री प्रवर्तमानस्य श्री, आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे पैवस्वत मन्वन्तरे तमे कलियुगे प्रथमे बाते जम्बूत् भारतवर्षे वर्धकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणाम् मध्ये नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे त्रयोदश्याम् अस्यां शुभदितौ भानुवासरयुक्तायां स्वातिनक्षत्र ಯುಕ್ತೀವಿಗ್ರೀವಿಷ್ಣುಕರಣ ಶುಭಯೋಗುಭಕರಣುಣ ವಿಶೇಷಣ ವಿಶಿಷ್ಟ ಅಂ ಶುಭದಿ ಶ್ರೀಭಗವತ್ಕೈಂಕರ್ಯ ೂಪರಿಷ್ಯೆ ಶ್ರೀಮತೆ ರಮಾನುಜಾಯ ನಮಃ ಆಳ್ವಾರ್ ಎಂಪಿರು ಜೇಯರ್ ತಿರುವಡಿಗಲೇ